சில்லு பூவரசம் பிபி போன்ற படங்களை இயக்கிய ஹலிதா ஷமீம் அடுத்து இயக்கும் படம் மின்மினி கௌரவ் காலை எஸ்தர் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் இப்படத்தின் ஆடியோ ட்ரெய்லர் வெளியீட்டு விடா சென்னையில் இன்று நடந்தது இப்படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் மகள் கத்திஜா ரஹ்மான் இசையமைக்கிறார் இசை புயல் என்று பெயர் எடுத்த ஏ ரகுமான் மகள் முதல் படத்துக்கு இசையமைக்கவே பயந்து நடுநடுங்கி இருக்கிறார் எப்படியாவது இந்த வாய்ப்பை தவறவிட வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகள் எடுத்திருக்கிறார் ஆனாலும் இயக்குனர் அவரை விடாமல் பின்தொடர்ந்து இந்த படத்திற்கு அவரையே இசையமைப்பாளராக ஒப்பந்தம் செய்தார் படத்திற்கு இசையமைக்க பயந்தது பற்றி கத்திஜா ரகுமான் கூறினார் அவர் பேசியதை இப்போது காணலாம் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து அரித மேம் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி டூவிலே என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க ஐ வாஸ் நாட் ரெடி அண்ட் ஐ தாட் அதுக்குள்ளே படம்லாம் முடிஞ்சு பை தென் தேவ் படம் ரிலீஸாக இருக்கும்னு நினச்சேன் பட் தென் ஐ ஹாப்பன் டு மீட் ஹர் அண்ட் தென் உங்களுக்கு என் ஒர்க்கும் பிடிச்சது அண்ட் தென் பை தென் ஆட் இயர் லாப் ஆல்மோஸ்ட் அண்ட் அதர் கன்ஸ் கம்போஸர்கிட்ட போயிட்டாங்க பட் அப்புறம் ஷி வாஸ் கன்ஃபியூஸ்ட் ஐ சைட் இல்லை உங்கள் படத்துக்கு எது பெட்டராக பண்ணுங்க அப்படின்னு ஷி சைட் இல்லை உங்களோட தான் இந்த படம் உங்களோட தான் நான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு எட்டு மாதம் எனக்கு ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு ஐ வில் நாட் அக்ரி தட் இட்ஸ் டிஃபிகல்ட் டு ஒர்க் பிகாஸ் ஷி மோல்டட் மீ கம்ப்ளீட்லி லைக் ஒரு சைல்டு வந்து ஒரு அடல்ட்ஹுட் போகிற வரைக்கும் எனக்கு அது மாதிரி மோல்ட் பண்ணாங்க உங்கள் ப்ராமஸும் பண்ணாங்க நீங்கள் படத்தில் இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள் நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க ஐ ஃபீல் எனக்கு வந்து அந்த வெரி பிக்கி வெரி கிளியர் அபவுட் வாட் ஐ வாண்ட் ஸோ அவங்க ரொம்ப ரொம்ப கிளியராக இருந்தது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு ஃபஸ்ட்டு வந்து ட்ரெய்லர் கட்டு தான் கொடுத்தாங்க அப்போயே டிசைட் பண்ணிட்டேன் மேபி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஐ டோல் மை ஹஸ்பண்ட் ஐ திங்க் இட்ஸ் பெட்டர் ஃபஸ்ட்டே ட்ரெயிலர் கொடுத்தோன்னே நான் ரொம்ப வாய்ந்துட்டேன் ஈ சார் தயவு செஞ்சு விட்டுறாத ப்ளீஸ் ஜஸ்ட் வெயிட் ஃபார் சம் டைம் ஐ டோல் நோ நோ நூ ஆல்ரெடி அவங்க தேர்ற ரன்னிங் பியாயண்ட் ஸ்கெடியூல் பெட்டர் ஐ டெல் ஹர் ப்ளீஸ் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஹீ டோல் அண்ட் தென் நான் ஸ்டூடியோவில் இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க வி ஆர் ஆல் தேர் டு சப்போர்ட் யூ டோன்ட் வரி நீ எடுத்து பண்ண அப்படின்னு சொன்னாங்க ஸோ ஃபைவ் ஹார்ட்ஸ் க்ளேஸ் எடுத்துட்டேன் அதுக்கப்புறம் அந்த எயிட் அந்த எயிட் மந்த்ஸ் வந்து எனக்கு நான் சொல்லிவிட்டேன் எனக்கு டைம் எடுக்கும் நான் டைம் எடுத்தே பண்ணுறேன் ஒழுங்காக பண்ண ஒழுங்காக பண்ணணும் அப்படின்னா மேம் அதுக்கும் டைம் கொடுத்தாங்க கரெக்டாக டெட்லைன்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன் ஏதாவதுனா நான் கம் கம்யூனிகேட் பண்ணுறதுல அம் குட் பட் எட்டு மாதம் அவங்கள படுத்தி எடுத்துட்டேன் எந்த விஷயத்தில்னால் எப்படி என்ன நம்புகிறீங்க என்கிட்ட அப்படி என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள படுத்தி எடுத்துட்டேன் அது வந்து அது இன்ஃபாஸ்டர் தின்ட்ரோம் நான் டீல் இருந்தேன் அண்ட் தென் சம்ஹாவ் பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிஞ்சிருச்சு சாங்ஸ் வரப்போ திரும்ப மைண்ட் லாக்கு ட்ரெண்ட் இது ஃபாலோ பண்ணணுமா அது ஃபாலோ பண்ணுமா ஸோ மெனி திங்ஸ் இருந்துச்சு பட் தென் மேம் சொன்னாங்க உங்களுக்கு என்ன ஹார்ட்லேருந்து வருதோ நீங்கள் பண்ணுங்கள் அது சவு த இஸ் அப்படின்னாங்க ஸோ அங்கேயும் ஷீர் சப்போர்ட்டிவ் டியூன்ஸ் லாக் ஆகிடும் ஏன் லாக் பண்ணீங்க எப்படி லாக் பண்ணுறீங்க நிஜமாகவே பிடிச்சிருக்கா ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் எனக்கு இருந்துச்சு சம்ஹவ் எனக்கு வந்து ஹேவன் எனக்கு ஒரு அமேசிங் டீம் கிடச்சாங்க ஸோ ஐ வுட் லைக் டு ஸ்டார்ட் வித் என் ஹஸ்பண்ட் என் சிஸ்டர் ரஹ்மா வந்திருக்காங்க அவங்க ஸோ அவங்கக்கிட்ட தான் என் ஹஸ்பண்ட் ரியாஸ் அவங்க இருக்காரு ஹி டசன்ட் லைக் ரொம்ப ஸ்பாட்லைட்ஸ் அவங்க ஒழிஞ்சிட்ருக்காரு பட் என்னென்னா வந்து எல்லாம் ஸ்க்ராட்சும் அவங்கக்கிட்ட காமிச்சிட்டே இருப்பேன் இப்படி அப்ரூவ் பண்ணுறாங்க உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா நல்லா தான் இருக்கேன் இவ்வளோ யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் நடந்துச்சு ஸோ டில் தி என் லைக் எல்லாமே காமிச்சுட்டே இருப்பேன் ஐ டோல் முடிஞ்சிட்டே சொல்லிவிடுங்க ஏதாவதுனா ஜஸ்ட் டெல்மி பட் யூனோ அதுக்கப்புறம் என் பிரதர் குமரனும் இருக்காரு அவரும் ஒரு கம்போஸர் ஸோ பீப்புள் ஆர் சப்போர்ட்டிவ் ஐ வுட் லைக் டு ஸ்டார்ட் ஃப்ரம் மை கோர் டீம் ஹூ ஆர் ஸோ சப்போர்ட்டிவ் ஸ்ரீகாந்த் கிருஷ்ணா ஹீ இஸ் நாட் யோர் இஸ் ஆல்சோ அ கம்போசர் அண்ட் மியூசிக் சூப்பர்வைசர் மெயின் பிரிவிட் ஆஃப் ஸ்டென்த் வந்து எனக்கு இன் பர்சன் இருந்தது மாரி சக்தி அங்கே உட்காந்துருக்காரு ப்ளீஸ் ஸ்டாண்டப் அவர் வந்து அவரும் ஒரு கம்போசர் நிறைய ஹிந்தி சாங்ஸ்லாம் பண்ணிட்டுருக்காரு அதுக்கப்புறம் வந்து அரவிந்த் கிரெசண்டோ ஹீ இஸ் டர் ப்ளீஸ் டெக் அ சாரி லைக் அ டீச்சர் ஸ்டூடெண்ட் மேன் சதீஷ் இஸ் டர் ஹீ இஸ் ப்ராஜெக்ட் மேனேஜர் ஹி ஹஸ் ஹெல்ப் மிய லாட் அதுக்கப்புறம் வந்து Suryansh, even more than a singer, he was also supervising the whole score. Please uh so you can sit there, know you. Uh, so he uh, this is his first uh, he's getting introduced, his first Tamil uh, film that he sang. He sang other songs also, Indian Panir And uh, so Prashant, uh, I'm missing Prashant here, Suresh Kartik the Kapra அதுக்கப்புறம் ஏஎம் அதுக்கப்புறம் வந்து ஜெரி ஜெரி ஹஸ்பெண்ட் வெரி சப்போர்ட்டிவ் ஸோ இவங்களாம் தான் டீம் அப்புறம் ஏஎம் ஸ்டுடியோவில் ஏஎம் ஸ்டுடியோவில் தான் மிக்ஸ்னா இருந்துச்சு ஸோ கிருஷ்ணன் இங்கே இருக்கார் இஸ் அ வெரி ஃபேமஸ் அண்ட் யாஸ் ஒர்க் ஆன் மெனி ஃபிலிம்ஸ் அதுக்கப்புறம் அரவிந்த் இருக்கார் அண்ட் சிவா சர்மைனா எனக்கு வந்திருக்காரான்னு தெரியல மிஸ்ஸிங் ஹிம் ஸோ கம்ப்ளீட்டாக பயங்கரமாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்க லலிதா மேம்கும் ஷி ரீ இட் வாஸ் ரியலி கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் அண்ட் ஐ திங்க் டீம் இல்லைன்னா இது மாதிரி இவ்வளோ பெரிய ஃபிலிம் வந்து யூ கே நாட் டூ இட் தேர் தேர் நோயின் த்ரூ அ லாட் ஆஃப் என்ன சொல்கிறது ஜூனில் வந்து என்ன ஆச்சுன்னா இது அனவுன்ஸ்மெண்ட் பண்ணாங்க நான் தான் கம்போசராக வரேன் அப்படின்னா அப்போ ட்வீட்லாம் வந்துச்சு இது மாதிரி வந்து ஏன் இவங்களை சூஸ் பண்ணீங்க இந்த ஆர் மெனி டேலண்டட் பீப்புள் அவங்களுக்கு ஏன் ஆப்பர்ச்சுனிட்டி வரல ஸோ எனக்கு அது ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சு தென் ஐ தாட் நம்ம டைரக்டருக்கு நம்ம பெருமை சேர்த்து கொடுக்கணும் ஏன்னா அவங்க வந்து இவ்வளோ டஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஐ தாட் அது குட் மை எஃபர்ட்ஸ் இன் டூ ஒர்க் அண்ட் அந்த டைமில் ட ஆல்பம் ரெடி பண்ணுங்க ஒன்று ஐயோ ஆல்ரெடி லைக் டவுட்டிங் மை செல்ஃப் இதில் வந்து ஆல்பம் எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது ஒரு ப்ராசஸ் போச்சு அண்ட் ஸோ அல்டிமேட்லி ஆல்பமும் முடிஞ்சிருச்சு அண்ட் ஐ தேங்க் த சிங்கர்ஸ் சக்தி ஸ்ரீ இருப்பினம் வந்து எனக்கு சக்தி ஸ்ரீ இல்லாமல் ஐ கே நாட் இமேஜின் எனிபடி எல்ஸ் அவங்கள மிஸ் பண்ணுறேன் அவங்க யுஎஸில் இருக்காங்க அண்ட் சிரிஷா ஷீ ரெண்டு பாட்டு பாடியிருக்காங்க ஒன்று என்னோட ஒரு பாட்டு பாடியிருக்காங்க அண்ட் தென் சார்தக் கல்யாணி அவரையும் இது பண்ணுறேன் அண்ட் சூர்யான்ஷ் டன் அ கிரேட் ஜாப் ஆல் தோ தமிழ் இஸ் நாட் இஸ் தேர் இஸ் நார்த் இண்டியன் ஹி இஸ் ரியலி அந்த கொட கொடைஞ்சி எடுத்துட்டாங்க லலிதா மேம் அவரை கரெக்டாக அந்த ப்ரொனன்சியேஷன் வரணும்னு நானும் விடல ஸோ ஹி ஹஸ் டன் அ கிரேட் ஜாப் கிட்டு உங்களுக்கு ஒரு நார்த் இந்தியன் பாடுற மாதிரியே ஃபீல் ஆகாது ஸோ அண்ட் தேங்க் யூ திங்க் மியூசிக் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் சப்போர்ட்டிங் ஐ ஹாவ் ஹூஜ் ரெஸ்பெக்ட் பிகாஸ் யூ இன் நியூ டேலண்ட்ஸ் அண்ட் யூ சப்போர்ட் தென் அண்ட் ஐ தேங்க் மை தேங்க் தேங்க் யூ மனோஜ் சார் நான் ஃபஸ்ட் டைம் உங்களை பார்க்குறேன் நெட்யூ ஒன் பர்சன் தேங்க் யூ ஸோ மச் ப்ரில்லியண்ட்டாக இருக்குது சார் கேமரா ஒர்க் எல்லாம் ப்ரில்லியண்ட்டாக இருக்குது அண்ட் அதுக்கப்புறம் இந்த காஸ்ட் எல்லாம் நம்ம நிறைய ஸ்டார்ஸ் பார்த்துருப்போம் பட் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அம் ஒர்க்கிங் ஆன் அஃபிலிம் உங்கள் ஃபேஸஸே பார்த்து ஒர்க் பண்ணி டு மீட் தம் இன் பர்சன் எனக்கு ஜென்வனாக ஐ லைக் ஸ்டார் ஸ்டாத் அன் ஐவர்ஸ் லைக் காலிங் தன் கே லைக் கேரக்டர் நேம்ஸை கூப்பிட்டு இருந்தேன் That much I got attached, and I would keep telling "If I meet panapora, if meet I didn't imagine uh, I would feel like starstruck, and I felt like I know them through the film. So, on the feeling, I don't know. It's the first time I'm experiencing this, maybe that's why I'm reacting like this. But uh, they have done a great job. I feel like they have lived the character. And a, a it was too much for me while working on this emotionally. i தி மஸ்ட் ஹவ் கோன் டூ அர் நாட் ஃபர் ஷுவர் ஒர்க்கிங் ஆன் எட் டெஃபினெட்லி இட்ஸ் நாட் அ ஃபீல் குட் ஃபிலம் ஏன் எல்லாரும் அதை சொல்கிறீங்கன்னு தெரியல ஒருமே சும்மா வந்து இவங்க வந்து ரிசீவ் பண்ணுறாங்க ரெண்டு பைக்கர்ஸ் இருக்காங்க அப்படின் சொல்லி அதை வச்சு ரிசீவ் பண்ணி நீங்கள் எல்லாம் லவ் ஸ்டோரி நினைக்கணும்னு பண்ணிட்டுருக்காங்க பட் அது வந்து ட்ரூத் கிடையாது இது அன்ஃபார்ச்சுனேட்லி ஹவ் டு பிரேக் த சீக்ரெட் அண்ட் அதுக்கப்புறம் ஐ லைக் டு தேங்க் My parents and uh, my mother I mean he's a little shy uh so it's okay like our later on so he might be a little embarrassed uh, thank you so much everyone uh, my in-laws and uh, all my friends my friend sterling is also there to show her support and Satish, i you stood right okay sorry I'm a little uh warm. uh if I've missed out any team members sorry uh, I'm not so nervous it's my first uh ஆட்யூ லான்ச் அண்ட் உங் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஏதாவது உங்களுக்கு இது இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் ரொம்ப ரொம்ப ஹா பே பேஷ் பண்ணாதி இன்டர்நெட்டில் அது நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக நான் வந்து இதை கிராண்டடாக எடுத்துக்கல ஐ ஹவ் ஒர்க் ஹார்ட் ஃபார் திஸ் அண்ட் முரளி சார் நான் ஃபஸ்ட்டு முரளி சார் மீட் பண்ணியிருக்கேன் அண்ட் இட்ஸ் எ வெரி காமன் பர்சன் ரொம்ப கிராண்டட் ப்ரொடியூசர் மாதிரியே அவர் பிஹேவ் பண்ணல എംഎസ്എം ടുഡേ സീതോ അൻ്റ് സലിതമം ടീം നിന്നും വന്ന് ദ എംപാടി ഹർ നര പേര് ഐ ഹവ് മേഡ് ഫ്രമർ ടീം വെരി സ്വീറ്റ് പീപ്പിൾ സോ താങ്ക് യു സോ മച്ച് താങ്ക്സ് ടു കാഡ് ഉങ്ങളുടെ പ്രേയർസ് ഉം പ്ലെസ്സിങ്സ് കണ്ടിപ്പാ എനിക്ക് ജേർണിയ വേണം താങ്ക് യു സോ മച്ച്